ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியான நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அவ்வப்போது பண நஷ்டத்தையும் சந்தித்து கொண்டு இருக்கீங்க. ஓரளவுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக முன்னேற்றமானது இருந்தாலுமே அந்த முன்னேற்றத்திற்கு ஏற்ப ஏதாவது ஒரு திடீரென்று வீண் விரய செலவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. வீட்டில் தேவையே இல்லாம சில பொருட்கள் பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. தேவையே இல்லாம அக்கம் பக்கத்தாருடன் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் மகர ராசி நேயர்கள் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனையை சூழ்ந்து இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு தான் தற்போது நல்ல காலமானது பிறந்து இருக்குங்க. கிட்டத்தட்ட 50 வருடத்திற்கு பிறகு மேச ராசியில உருவாகக்கூடிய லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுது. தொழில், குடும்பம் என அனைத்திலையுமே முன்னேற்றமானது கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட அடுத்த 9 நாட்கள் வரைக்குமே இந்த ஒரு யோகத்தின் மூலமாக பல நன்மைகளை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் அனுபவிக்க போறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு சிறப்பான காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா எள் தீபத்தை சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு எள் தீபத்தை எப்போது ஏற்றி வைக்க வேண்டும், இந்த ஒரு லட்சுமி நாராயண யோகமானது என்னைக்கு இருந்து ஆரம்பமாகிறது, என்னைக்கு முடிவடையுது, என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல்வேறு விதமான சுப யோகங்களானது வருவது உண்டுங்க. அதில் ஒன்று தான் இந்த லட்சுமி நாராயண யோகங்க. இந்த யோகமானது ரொம்ப ரொம்ப மங்களகரமான யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு யோகமானது புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால உருவாகுங்க. இந்த யோகம் மட்டும் ஒருவரது ஜாதகத்துல சாதகமாக இருந்து விட்டால் அந்த நபர் ரொம்பவே மகிழ்ச்சியான செல்வ செழிப்போடு வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வாழலாங்க. இப்படிப்பட்ட லட்சுமி நாராயண யோகமானது மேசராசியில உருவாக போகுது. ஏற்கனவே மேசராசியில சுக்கிரன் பயணித்து வராரு. இந்த நிலையில தான் மே 10ஆம் தேதி புதன் மேசராசியில நுழைய போகிறார். இதனால மேசராசியில மே 10ஆம் தேதி முதலாக லட்சுமி நாராயண யோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு யோகமானது கிட்டத்தட்ட மே 19ஆம் தேதி வரைக்கும் நீடித்து இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்கள் நல்ல பண பலன்களையும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் சந்திக்க போகிறார்கள். அந்த வகையில மகர ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க.
மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு 4வது வீட்டிற்கு தான் புதன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் மே மாதம் முதல் மிக சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்டத்தின் ஆதரவால அனைத்து வேலைகளிலுமே வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே அதுல உங்களுக்கு முழுமையான வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க போகுதுங்க. அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உழைத்துட்டு வரணுங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே முடக்க நிலையாக தானே தொழில் ரீதியாக இருக்கு. என்னதான் நம்ம முயற்சி செய்து நம்ம பல விஷயங்களை செய்துட்டு வந்தாலுமே நம்மளால பணத்தை சேமித்து வைக்க முடியலையே, ஏதாவது ஒரு வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு மனம் நொந்து போய் விட்டுறாதீங்க. இனி வரப்போகின்ற அடுத்த 9 நாட்கள் தான் உங்களுக்கான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு மும்மடங்கு லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டத்தை தான் இந்த லட்சுமி நாராயண யோகமானது உங்களுக்கு உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல மகர ராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே ஏங்கி கொண்டு இருக்கின்ற ஒரு விஷயம் அப்படின்னா ஏதாவது நிலம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஏதாவது வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற நிறைய மனக்குழப்பங்களானது இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்காக சில விஷயங்களை நீங்க முன்னிறுத்தி செய்துட்டு வந்தாலுமே அதுவுமே பார்த்தீங்கன்னா தடங்களாகவே முடிந்து விடுகிறது. ஏதாவது ஒரு பிரச்சனையானது சூழ்ந்து கொண்டே இருக்கு. இந்த விஷயங்கள்ல நம்மளால முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாத வகையிலையும் நிலத்தை வாங்க முடியாத வகையிலையும் ஏதாவது ஒரு தடங்களானது இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு நிலை தான் இந்த ஒரு யோகத்தின் மூலமாக மாறப்போகிறது. நீங்க தாராளமாக புதிய சொத்து வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளானது உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவே அமைய போகிறது. நீங்க இனி வரப்போகின்ற அடுத்த 9 நாட்கள்ல எது செய்தாலுமே அது உங்களுக்கு முழுமையான முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில அமைய போகிறது. அடுத்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையானது ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் செழிப்பானதாகவும் இருக்க கொடுங்க. சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். இது உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகப்படியான உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருந்தது. திடீரென்று உங்களுடைய கோபத்துடைய வெளிப்பாட்டின் காரணமாக குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டு இருந்தது. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தங்கள், அதே போல தாய் மகனுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய மன வருத்தங்களானது இருந்து கொண்டே இருந்தது. இதன் மூலமாக ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையானது இருந்து கொண்டே இருந்தது. எந்நேரமும் ஏதாவது ஒரு மனக்குழப்பத்திலேயே இருந்து கொண்டு இருந்தீர்கள்.
இப்போது நம்ம செஞ்சுட்டு வர்றது எல்லாமே நல்லதாக இருக்குமா, இல்லை என்றால் இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வேறு வேலைக்கு செல்லலாமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனக்குழப்பங்களானது உங்களை சூழ்ந்து இருந்து கொண்டே இருந்ததுங்க. அவ்வப்போது இது போன்ற சின்ன சின்ன குடும்ப ரீதியான பிரச்சனைகளும் ஏற்படுவது இன்னுமே உங்களுக்கு மனதளவில் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு இருந்தது இல்லையா? இந்த நிலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 9 நாட்களில் மாறப்போகிறது. குடும்ப வாழ்க்கையானது மிக சிறப்பானதாக இருக்க கொடுங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன அமைதியானது கிடைக்கக்கூடும். ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு புது இடத்தை நீங்கள் பார்த்தது போல் ஒரு நல்ல ஒரு உணர்வு இருக்கும் உங்களுக்குள்ள. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. மேலும் மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு 50 வருடத்திற்கு பிறகு மேசத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் என இந்த 2 கிரகங்களும் சேர்ந்து மிக அற்புதமான பலன்களை மகர ராசி நேயர்களுக்கு கொடுக்க போகிறது. எல்லாத்த விட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா இவங்க பட்ட கஷ்டத்திற்கு இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த ஒரு லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாக நல்லதானது நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது மகர ராசி நேயர்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடிய 9 நாட்களிலாவது அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் அவங்க தெரிந்து கொள்ளும்போது இன்னுமே அதிகப்படியான சில விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது இன்னுமே அதீதமான நன்மைகளை அவங்களுடைய வாழ்க்கையில் எளிமையாக பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சிலர் எல்லாம் ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொழிலில் பெரிதளவுக்கு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு ஒரு விதமான சலுப்போடு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற அடுத்த நாட்களையுமே பார்த்தீங்கன்னா அவங்க விட்டுருவாங்க. ஸோ இந்த ஒரு அருமையான நாட்களை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா மீண்டும் இது போன்ற யோகமானது உங்களுக்கு கிடைக்குமா, இது போன்ற யோகம் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற எதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாதுங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொள்வது தான் புத்திசாலித்தனமாகவும் இருக்குங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் எப்போதும் போல இல்லாமல் சற்று அதீதமான உங்களுடைய முயற்சியை போட்டுட்டு வாங்க. மும்மடங்கு லாபத்தை ஈஸியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இத்தனை நாட்களாக நீங்கள் போட்ட உழைப்புக்கு இந்த 9 நாட்களில் பலனை பார்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே போல தாங்க மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாதசனி நடந்துட்டுருக்கு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியான நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இது போன்ற எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பதற்கு மறக்காமல் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு மாலை நேரத்தில் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2 எள் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே எள் தீபம் ஒன்று ஏற்றக்கூடாதுங்க, இரண்டாக தான் ஏற்றணும். ஏனென்றால் சனி பகவானுக்கும் அவருடைய தகப்பனாரான சூரிய பகவானுக்கும் சேர்த்தி நாம ஏற்றி வைக்க வேண்டுங்க. சூரிய பகவானுக்கும் ஏற்றி வைப்பதால் ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்குங்க. மிக தெளிவான சுறுசுறுப்பான ஆரோக்கியத்தோடு நம்ம செயல்படலாங்க. அதே போல் எள்ளு தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எள்ளு எண்ணெய்னு கடையில் கிடைக்குங்க. அந்த எண்ணெயை கொண்டு நீங்கள் வந்து பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எள்ளை வந்து கொட்டி துணியில் முடிச்சு போட்டு வச்சு அதை நீங்கள் எண்ணெயில் ஊற வச்சுட்டு அந்த பொட்டலத்தை எடுத்து நீங்கள் ஏற்றுவீங்க. இதுவும் செய்யலாம். இதை விட இன்னுமே அதிகமான பலன் கிடைக்கணும் அப்படின்னா எள்ளெண்ணெயை வாங்கிட்டு வந்து அதில் நீங்கள் தீபம் ஏற்றுவது இன்னுமே ரொம்பவே உத்தமமாக இருக்க கொடுங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பாதிப்புகள் நீங்க ஆரம்பிக்கும். சனியுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக எல்லா நல்ல விதமான விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.